ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாகூர் போனோம் இல்லையா, அதோடைய கண்டினியூ வீடியோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாகூர் வந்து பள்ளிவாசலுக்கு வந்திருக்கோம். நாகூர் தர்கா நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து நம்ம வந்து இங்கே உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம சலாம் கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து ரூமுக்கு தான், ரூமெல்லாம் வந்து நம்ம போட்டுட்டு வந்தாச்சு. நான் வந்து உங்களுக்கு வந்து ரூம் காட்டுறேன் வாங்க. ஓகே, இங்கே பாருங்கள், இந்த பள்ளிவாசலுக்குள்ளே இந்த பூனைக்குட்டியை பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வீட்டுக்கு தூக்கிட்டு போகலாமா அப்படின்னு கூட நினச்சேன். ஆனால் ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. கத்துமோ அல்லது காரில் வரையில் எங்கன்னா விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் விட்டுட்டேன். எவ்வளோ அழகாக ஓடுறாங்க பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குல்ல, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இது சாப்பிடாம வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் வச்சு வளர்த்தோன்னா நல்லா செம்ம குண்டாக வந்துடும். பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம புதன்கிழமை தான் நம்ம போனோம். பார்த்தீங்கன்னாலே அப்போவே நம்ம எவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா. கிளம்புறவங்கள தான் கூட்டம் இருக்கும்னு இல்லை, நாகூரை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே எனி டைம் வந்து கூட்டம் தான் இருக்கும். ஆளுங்க வந்து வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. வெளியூரில் இருந்தெல்லாம் கூட வந்து ஆளுங்க வருவாங்க. நமக்கு ரூமே இந்த ஊரில் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ஓகே, வாங்க நம்ம ரூமுக்கு போகலாம். இங்கே தான் வந்து நம்ம ரூம் பிடிச்சிருந்தோம். ரூம் காட்டுறேன் வாங்க. ரூம் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரூம் வந்து ஓகேவாக தான் இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது டபுள் பெட்டு வந்து போட்டிருக்கு இதில். ஏன்னா நம்ம வந்து 4-5 பேர் போயிருந்தோம் இல்லையா, ஸோ 2 ரூம் பிடிச்சிருந்தோம். ஸோ இதில் வந்துட்டு டபுள் பெட்ரூம் இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு ஏசி வந்து கொஞ்சம் கம்மியாக நார்மலாக வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. மற்றபடி இதில் சொல்லணும்னு சொன்னால் டிவி ஓடலை, ஏன்னா இப்போ தான் நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மற்றபடி ஓகேவாக தான் இருந்துச்சு. பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. ரொம்ப பெருசாகவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஓகேவாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல்.